அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. திருமண வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சனைகள். அதிகமான பாசம் கொடுத்து வளர்த்தியதின் விளைவு அந்த மகளோ மகனோ திருமணத்திற்கு பின் அந்த குடும்ப சூழலில் இணைந்து வாழ முடியாமல் போட்டி நிலையிலும் முரண்பாடுகளிலேயுமே செயல்படுகின்றார்கள். இதனுடைய தொடர்ச்சி பெற்றோர்கள் நிம்மதியற்ற நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். இந்த திருமண பந்தத்தில் இவர்கள் இணைந்து வாழவும் முடியாமல் அடுத்து வேறொரு வாழ்க்கை என்று தேடி அதையும் வாழ முடியாமல் தடுமாறிக்கொண்டே விரக்தி நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கு உறவிலோ உறவினர்கள் மத்தியிலோ எந்தவித அங்கீகாரமும் கிடைக்காது. எல்லாம் எனக்கு தெரியும் என்ற அகந்தையிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இது இவர்களுடைய வாழ்க்கைக்கு எதிராக செயல்படுத்தி வாழ்கின்றார்கள். இதனுடைய விளைவு டிஎன்ஏவாக பதிவாகி அந்த ஜென்ரேஷனையே அழித்து விடுகின்றது மற்றும் அடுத்த தலைமுறைக்கும் இது பதிவேற்றப்படுகின்றது. பெரும்பாலும் ஒரு பிரச்சனை ஒரு குடும்பத்தில் ஒரு ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ கணவன் மனைவிக்கோ பேரண்ட்டுக்கும் குழந்தைக்கும் ஒரு பிரச்சனை வருதுனாலோ தொடர்ந்து அவங்க தன்னை மாற்றிக்கிறதுக்கு முன் வர மாட்டாங்க. ஆனால் தான் நினைத்தது செயல்படுறதுக்காக தொடர்ந்து தனக்கு சாதகமாக யார் இருக்காங்கன்னு ஒருத்தரை தேர்ந்தெடுத்துட்டு அவங்கக்கிட்ட ஒன்று புலம்புவாங்க ஒரு டைப்பு, இன்னொரு டைப்பு தொடர்ந்து சண்டை பிடிப்பாங்க. இதுக்குள்ளே மட்டுமே அவங்க மைண்டு இயங்கிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு தொடர் சிந்தனைகள் அதிகமாகும். ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு ஹியூமனுக்கு 60,000 சிந்தனைகள் வந்துட்டு போகிறதா தகவல் ஆய்வறிக்கை. அப்போ 60,000 சிந்தனைகளும் ஒரு மனுஷனுக்கு செயல்படணுமானா குறைஞ்சது 5 அல்லது 10 தான் செயல்படும். மற்றதெல்லாம் உள்ளுக்குள்ளே பதிவாயிரும். கம்ப்யூட்டரில் எப்படி ஒரு நம்ம சேவ் பண்ணி வைக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம மனசில் போய் அது டெபாசிட் ஆகிக்கும். தனக்கு எந்த ஒரு சூழல் பாதிப்பை தன்னால் சமாளிக்க முடியலையோ தன்னால் செய்ய முடியலையோ அந்த இடத்துக்கு இந்த தகவல் போய் இவங்களை டியூன் பண்ணி விடுறதான் ஒரு கத்துறது, சத்தம் போடுறது, டென்ஷன் ஆகிறது, தன்னோட இயலாமையை அங்கே காமிக்கிறதோட எதிர்வினைகளை காமிப்பாங்க. ஒன்று ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா மற்றவங்கெல்லாம் மோசம் நான் கரெக்டும்பாங்க, இல்லைன்னா என்னால் தான் பிரச்சனைன்றுவாங்க. தொடர்ந்து இதுக்குள்ளே அவங்க மைண்டு இயங்குறப்ப தான் இவங்களுக்கு சிந்திச்சு சிந்திச்சு பார்த்திங்கன்னா தலைவலிக்க ஆரம்பிச்சிடும். நைட்டு படுத்தா தூக்கம் வராது, பசிக்கும் ஆனால் சாப்பிட முடியாது. தொடர்ந்து இவங்க மைண்டு இதை மட்டுமே தான் சிந்திச்சிட்ருக்கும். எந்த ஒரு தகவலையுமே நம்ம கொடுக்கறது வாங்கிக்க மாட்டாங்க. நம்ம கொடுக்குற ஆப்போசிட்டில் கொடுக்குற தகவலை ஒரு வார்த்தை அல்லது முதல் வார்த்தையை எடுத்துக்குவாங்க, இல்லைன்னா கடைசி வார்த்தையை எடுத்துக்குவாங்க. அதை பிடிச்சி திரும்ப திரும்ப ஆர்கியூமெண்ட்டுக்கு வருவாங்க.
பெரும்பாலும் இவங்களோட மன இயக்கம் இப்படி செயல்படுறதை இதை மறுசீரமைக்கிறதுக்கு தான் சைக்கலாஜிக்கல் தெரப்பி வந்து இது கொடுத்துட்டு வர்றோம் மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில். அப்போ ஏன் இவங்களுக்கு மட்டும் இப்படி இருக்குது? நல்லா படிச்சிருக்காங்க, நல்ல பொசிஷனில் இருக்காங்க, அப்போ ஏன் மற்றவங்க மாதிரி இயல்பான முறையில் இவங்க இருக்க மாட்டேங்கிறாங்க, இயல்புக்கு மாற்றமாக செயல்படுறாங்கன்னா அதுதான் இவங்களோட நாலேஜ் பாத்துன்னு சொல்கிறோம். இவங்களோட அறிவு பாதையில் ஆரம்பத்துலேருந்து ஒன்று நம்ம நீ எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு பேரண்ட்ஸ் வந்து அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று, நீ சுயமாக இருந்து கற்றுக்கணும், மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்து வளர்த்திருப்பாங்க. அதையும் தவிர்த்து நீ வந்து உன்னோடதை நீ பார்த்துக்கணும், உனக்கு நீ தான், நீ சம்பாதிக்கிறதெல்லாம் நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஒரு வகையில் வளர்த்திருப்பாங்க. இன்னொன்று, தன்னோட குழந்தை வந்து குழந்தை பருவத்தில் எந்தவித கஷ்டமும் படக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள அந்த கஷ்டமே படாமல் நல்ல மகிழ்ச்சி மட்டுமே காமிச்சு காமிச்சு வளர்த்திருப்பாங்க. அப்போ சொசைட்டியில் வந்து மிங்கிள் ஆகாது அந்த குழந்தைகள். மாணவர்கள் பருவத்தில் வந்தோடனே மிங்கிள் ஆக மாட்டாங்க. இதனுடைய தொடர்ச்சி தான் அவங்க எங்கே போனாலுமே சமூகத்தோட, சமூகங்கிறது நம்ம பேரண்ட்ஸை தவிர அடுத்தது எல்லாமே சமூகம்தான். அதுலேயே அவங்கனால இணைய முடியாதப்ப I am correct, மற்றவங்கெல்லாம் தப்புன்னு ஆர்கியூமெண்ட்டுக்கு வருவாங்க. அப்போ ஒரு ஸ்டேஜில் அந்த மாணவர்கள் வந்து பெற்றோர்களாக மாறிடுறாங்க, பெற்றோர்கள் வந்து மாணவர்களாக வாழ்ந்துடுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, ஆரம்பத்தில் ஸ்கூலுக்கு போகிற ஸ்டேஜ்லேயே இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நல்ல மார்க் எடுப்பாங்க, பள்ளிக்கு போக மாட்டேம்பாங்க, ஸ்கூலுக்கு போக மாட்டேம்பாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. யாராவது ஒரு சின்னதாக சத்தமாக சொல்லிட்டாங்கன்னா அழுக ஆரம்பிச்சிருவாங்க. இல்லைன்னா தன்னால் ஒன்று முடியலைன்னா அழுது அந்த காரியத்தை சாதிச்சிடுறாங்க. இப்போ திருமணமான ஏஜ்லேயும் கூட அந்த மாதிரி இருக்காங்க. 30 வயது ஆன ஒரு பெண்ணையும் கூட பார்த்தோம்னா ஒரு மிட்டாய் எனக்கு வேணும்னா அந்த மிட்டாய் வேணும்னு ரகளை பண்ணுது. அப்போது சின்ன குழந்தைக்கு அந்த 30 வயசு பெண்ணுக்கு வித்தியாசம் இல்லாமல் இருக்குது. தன்னோட பெற்றோர் வீட்டுக்கு உடனே போகணும்னா இப்போவே போகணும்னு அடம் பிடிக்குது. அப்போ அந்த பெண்ணுக்கு 30 வயசான பெண்ணுக்கு மெச்சூரேஷன் இல்லையா, பெற்றோர்கள் வளர்த்துனது தவறான்னு பார்த்தோம்னா அதிகமான அக்கறையும் அதிகமான பாசமும் ஊட்டி வளர்த்ததோட விளைவு இன்றைக்கி அந்த குழந்தைக்கு வந்து பாதிப்பு உண்டாக்குது. அப்போ அந்த பிரச்சனைக்கு ஆட்பட்டவங்க வந்து எதை சொன்னாலுமே எடுத்துக்க மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த சொன்னால் புரிந்து கொள்ளும் தன்மையை இழந்துருவாங்க. ஏன் இந்த புரிந்து கொள்ளும் தன்மையை இழந்துடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க டிஜிட்டல் தன்னோட பிரச்சனையையும் சிக்கலையும் மற்றவங்கக்கிட்ட பேச மாட்டாங்க. டிஜிட்டல் பயன்பாட்டுக்குள்ளே போயிடுவாங்க. ஒன்று சிஸ்டம் வச்சுட்டு ஏதாவது ஒர்க் பண்ணுறேங்கிற பேரில் உட்காந்துக்குவாங்க, இல்லைன்னா மொபைலுக்குள்ளே போயிடுவாங்க. பாட்டு பிடிக்கும் எனக்கு, மியூசிக் பிடிக்கும், இல்லை யாராவது பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ரீல்ஸ் பார்க்குறது, இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டாக ஃபன்னு பார்க்குறது, காமெடி பார்க்குறது, சினிமா பார்க்குறது, இந்த மாதிரி இதுக்குள்ளே வந்து டிஜிட்டலுக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ தொடர்ந்து அவங்க டிஜிட்டலுக்குள்ளே போகிறப்ப என்ன ஆகுனா மறுபடி நினைவாற்றல் குறைஞ்சிட்டே வரும்.
நீங்கள் ஒரு தடவை சொல்லியிருப்பீங்க, 10 தடவை சொல்லியிருப்பீங்க, அவங்க மைண்டுக்கு இது போகவே போகாது. நான் அன்றைக்கே சொன்னேன்ல, நான் அன்றைக்கி சொன்னீங்க இன்றைக்கி ஏன் சொல்லம்பாங்க. அப்போது அந்த ஒரு இரு வார்த்தைகளும் கூட அவங்க நினைவில் வச்சுட்டு அதை செயல்படுத்த முடியாத அளவுக்கு அந்த டிஜிட்டல் பயன்பாட்டுக்குள்ளே இவங்க மைண்டு ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு பிரச்சனையிலேருந்து இன்னொரு பிரச்சனைக்கு போயிடுவாங்க. அப்போ இதோட விளைவு தான் இவங்க வந்து தொடர்ந்து உங்ககிட்ட புலம்ப மட்டும்தான் செய்வாங்க. என்றைக்குமே இவங்க பார்த்திங்கன்னா யாரோட ஐடியாவும் கேட்க மாட்டாங்க. இவங்களே ஒரு கேள்விக்கு ஒரு பதில் வச்சுக்கிட்டு இதை செய்யணும்னு முடிவெடுத்துருவாங்க. மற்றவங்க தன்னை சார்ந்தவங்க வாயிலிருந்து என்ன வருது, எதிர்முனையிலிருந்து என்ன வார்த்தை வருதுன்னு சொல்லி அதை பிடிச்சிட்டு ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணி தன்னால் செய்த அந்த செயல் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா நீங்கள்லாம் சொன்னதுனால தான், நீ சொன்னதுனால தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு, நீங்கள் சொல்லாமல் இருந்தால் எனக்கு நல்லா இருந்திருப்பேன், உங்ககிட்ட கேட்டது தப்பாக போச்சுன்னு சொல்லி திரும்ப ஆர்கியூமெண்ட்டுக்கு வந்துடுவாங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஏற்றுக்கொள்ளும் தன்மையும் வராது, புரிந்து கொள்ளும் தன்மையும் வராது. விதண்டாவாதத்தில் தான் நிற்பாங்க. ஏன் இப்போ சொன்னேன், ஏன் சொன்னேன், ஏன் சொன்னேன், சொல்லு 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 அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்கியூமெண்ட் பேஸில் தான் போவாங்க. பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சுன்னா தனக்குள்ளேயே சிந்திச்சு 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 இந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்கு என்ன காரணம்னு உட்காந்து உட்காந்து யோசிச்சு யோசிச்சு 1000 தப்புகளாக ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள கண்டுபிடிப்பாங்க. இது செஞ்சதுனால தான் இப்படி சொன்னேன், இது செஞ்சதுனால தான் இப்படி சொன்னேன்னு சொல்லி அந்த காரணங்களை கண்டுபிடிச்சிட்டு அவங்கள எதிர்முனையில் இருக்கிறவங்கள ஒன்று வார்த்தையாலேயோ செயலாலேயோ கடுமையாக இவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதனோட விளைவு தான் இருவருக்குமே அந்த மன இயக்கத்தில் பிரச்சனைகள் வந்து பெரும்பாலும் இவங்க பாதிப்படைஞ்சிடுறாங்க. தான் சொல்கிறோம், ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து பதிவான விஷயம் ஆக்டிவேட் பண்ணும். பதிய, அதாவது இப்போ ப்ரெசண்ட்டில் பார்த்து ஒன்று பதிய வச்சுக்கிறாங்கல்ல, அதுவும் ஆக்டிவேட் ஆயிரும். இந்த ரெண்டு சூழலும் அவங்களால சமாளிக்க முடியாதப்ப தான் தொடர் சிந்தனை அதிகமாகிறப்ப இவங்களுக்கு தூக்கங்கிறது வராது. எப்பவுமே உடல்நிலை பார்த்திங்கன்னா சோர்வாகவே இருக்கும். எப்பவுமே சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க, எனக்கு டயர்டாக இருக்குது, என்னென்னு தெரியல, என்னென்னு தெரியல, இதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எந்த வித மருத்துவ ஆலோசனைக்கும் இவங்க போக மாட்டாங்க. அதிகபட்சம் ஒரு தடவை போவாங்க, ஓடி வந்துடுவாங்க. ஆனால் தன்னை மையப்படுத்தி மட்டுமே இவங்க பார்ப்பாங்க. மற்றவங்களோட உணர்வுகளை எந்த இடத்துலையும் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. இதோட விளைவு தான் அவங்களுக்கு வந்து அதிகமான தலைவலியும் தூக்கம் இல்லாதும், ஒன்று அதிகமான பசியாக இருக்கும், இல்லைன்னா பசியே இல்லாத நிலையில் இருக்கும், உடல் சார்ந்த பாதிப்புகளை உண்டாக்கும். இவங்க இயல்பாக இருக்க முடியாது. இயல்புக்கு மாற்றமாக தான் தன்னுடைய கணவன்கிட்டேயோ உறவினர்கள்ட்டையோ பெற்றோர்கள்ட்டையோ நடந்துக்குவாங்க. அதிகமாக கோவப்படுவாங்க. சின்ன சின்ன விஷயக்கும் கூட எரிஞ்சு விழுவாங்க. அது எல்லா செயல்லையுமே டிலேடாக இருக்கும். இல்லைன்னா எல்லாமே ஷார்ப்பாக அந்த பாயிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பாதிப்பிலிருந்து அவங்கள இயல்பான முறையில் வெளிக்கொண்டு வந்து இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கான ஒரு வழிகாட்டுதல் சிகிச்சை தான் உளவியலில் MSK mindset knowledge தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.